ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 118:22-23. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? டாம், ஜிம்மி ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிங்க. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒற்றுமையான உணர்வு இருக்காது. ரெண்டு பேரும் ஏதாவது சொல்லி ரெண்டு பேருக்குள்ளேயும் வேறுபாடுகள் காண்பிச்சு அம்மாவோட பிள்ளை நான் தான், அம்மாவோட பிள்ளை நான் தான்னு ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பித்தாங்க. அப்போது அவங்க அம்மா கேட்டாங்க, இங்கே பாருங்க, ரெண்டு பேருமே நான் ஒன்று போல தான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதும் டாம் சொன்னா, இங்கே பாருங்கம்மா, நான் எவ்வளோ கலராக உங்களை மாதிரி அழகாக இருக்கேன், ஆனால் ஜிம்மியை பாருங்க எவ்வளோ கருப்பாக இருக்கான், இவனையாமா உங்கள் பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அப்போது டாம் கிட்ட அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாருடா, நிற வேறுபாடெல்லாம் இப்போமே நீ இப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. என்னதான் இருந்தாலும் அது உன்னுடைய தம்பி தான். கடவுள் ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொரு விதவிதமாக படைப்பார். என்னதான் இருந்தாலும் அந்த ஆத்மாவை கர்த்தர் விரும்புகிறார்ல. நீ மனசை பார்க்காம அவனுடைய முகத்தோற்றத்தையும் நிறத்தையும் பார்த்து இது ஏன் பிள்ளை, இது ஏன் பிள்ளைன்னு சொல்கிறது அர்த்தமே இல்லைடா. ரெண்டு பேரையுமே கர்த்தர் தான் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. நீ இவன் எதுக்குமே பிரயோஜனப்படாதவன்னு சொல்கிற பார்த்தியா, அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. என்னைய விட கர்த்தர் ரொம்பவே கஷ்டப்படுவார். இங்கே பாரு, நெல்சன் மண்டேலாவை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்க, படிச்சிருக்கல்ல. அவரும் கருப்பு இன ஒரு மக்களுக்காக, அந்த இனவெறிக்காக அவர் எவ்வளவோ பாடுபட்டார், சிறைவாசகம் பண்ணார். ஆனாலும் தான் மக்களை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி அதில் ஒரு பெரிய அதிபராகவும் ஆனார். அவர் குத்துச்சண்டை வீராங்கனையாகவும் இருந்தார். ஆனாலும் கர்த்தர் அவரை உயர்த்தலையா? எப்பவுமே நாம் அவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான்னு அவனை புறக்கணிக்க கூடாதுப்பா. எல்லார்கிட்டையும் ஒவ்வொரு விதமான தனி திறமைகளை கர்த்தர் கொடுத்துருப்பாரு. அந்த தனி திறமைகளுக்கு நாம தான் சொந்தக்காரங்க. அதை நாம் வெளிப்படுத்துகிற விதம் தான் வேறு வேறு விதமாக இருக்கும். இதை நீ தவற புரிஞ்சுக்கிட கூடாதுல்ல அப்படின்னு சொன்னதும் டாம் ரொம்பவே கஷ்டப்பட்டான். சரிம்மா, இனிமேல் நான் தம்பியை பற்றி இந்த மாதிரி நான் கேவலமாக பேச மாட்டேன். அப்படிதாண்டா, யாரையுமே நம்ம கேவலமாக நினைக்கக்கூடாது. காலம் எப்படி வேண்டுனாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர் தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவங்க தான். அதனால் உன் தம்பியும் ஒரு காலம் பெரிய ஒரு மனுஷனாக மாறுவான், நீயும் நல்ல ஒரு மனுஷனாக மாறுவ.
இது தாண்டா என்னுடைய நம்பிக்கை அப்படின்னு சொன்னதும் டாமும் ஜிம்மியும் கை குலுக்கி நல்ல ஒரு சகோதரர்களாக மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட எந்த வேறுபாடுகளும் பார்க்காம ஒற்றுமையாக வாழ ஆரம்பித்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளும் எதுக்குமே ஆக முடியாது அப்படின்னு தள்ளி வச்சிருக்கிறாங்களா? நாம தான் ஒரு பெரிய மூளைக்கு தலைக்கெல்லாம் மாறப்போகிறோம். கர்த்தர் அப்படி நம்மளா செய்ய போகிறாரு. ஆனால் இது மற்றவங்க கண்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.